சரி, okay, thank you.
சந்தோஷமா? Hi hi hi. Okay.
So
இது என்ன ராகா எடுக்கிறீங்களா?
vlog தான் எடுக்கிறேன்.
சும்மா அப்படியே.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு. ஸோ வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா நம்ம வெளில போக போகிறோம். ஸோ வெளில வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். ஸோ தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஸோ விஜே சித்து அண்ணனோட ஆஃபீஸ்க்கு நம்ம போய் அவரை போய் பார்க்க போகிறோம். ஸோ அவர் இருக்காரா இல்லையாங்கிறது தெரில. அங்கே போயிட்டு பார்த்துட்டு அவரை மேபி பார்த்தா பெரிய லக்கு, அது எங்கே இருக்குங்கிறத நான் பார்ப்போம். ஸோ இந்த வீக்கெண்டில் பாதி நாள் போகிறதுக்கே ரொம்ப தூரம் ஆகுது. ஸோ அதை போயிட்டு நம்ம பார்த்துட்டு விஜே சித்து அண்ணன் ஆஃபீஸை நம்ம போய் பார்க்க போகிறோம். முடிஞ்சால் விஜே சித்து அண்ணனையும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் பிளாக் இது, கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சரி, என்ன பண்ணலாம்?
போய் ஃபோட்டோ எடுக்கிறியா? நீ போடா, சொல்லுவாடா.
ஃபோட்டோவா செல்ஃபி?
என்ன நல்லா தான்டா இருக்கு, போடா போடா.
மூஞ்சி எப்படி இருக்கு?
கேமரா தூக்கிட்டே போகிற.
கேமரா எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு செல்ஃபி மட்டும் கேட்போமா? யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். ஸோ அதான் ஒரு ஸோ
இது என்ன ராகா எடுக்கிறீங்களா?
vlog தான் எடுக்கிறேன்.
சும்மா அப்படியே. ஆ
ஸோ ஒரு இதாக பண்ணிட்டதுனால கவனிக்கல. ஸோ அண்ணா விஜய் சித்து அண்ணன் இருக்காரா?
ஆ எல்லோரும் இருக்காங்க. இப்போ இல்லை, அவர் இப்போ படம் மீட்டிங் வெளியே போயிருக்காரு.
இல்லை நான் ஆ ஓகே, சரி, okay okay, thank you.
சந்தோஷமா? Hi hi hi. Okay. ஏய் ஒரு பாரா
ஆமாடா.
So இன்றைக்கி சாட்டர்டேங்கிறனால நம்ம எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜே சித்து அண்ணனோட ஆஃபீஸை பார்க்க தான் வந்தோம். ஸோ பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து அதிர்ச்சி அருண் அண்ணன் அந்த அந்த கூட வேலை பார்க்குறவங்க எல்லாத்தையும் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி சாட்டர்டே வீக்கெண்டை எப்படி ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்க்குறப்ப நம்ம விஜே சித்து அண்ணன் ஆஃபீஸ்க்கு ட்ரை பண்ணலாமே, அசோக் நகர் தான். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலான்னு பார்த்தோம். பட் விஜே சித்து அண்ணன் இங்கே இல்லை. ஸோ அவங்க ஆஃபீஸ் மட்டும் இருக்குது, நீங்களே பாருங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா விஜே சித்து அண்ணனோட ஆஃபீஸு. ஸோ இங்கே அடிக்கடி நம்ம வேணால் வரலாம். பட் இப்போதைக்கு உள்ளே யாருமே இல்லை. ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் வெளில போனதை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அதிர்ச்சி அண்ணனை பார்த்தோம். ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இது பண்ணாங்க. ஸோ விஜே சித்து அண்ணன் இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்து பார்ப்போம். அப்போ விஜே சித்து அண்ணன் இருந்தாங்கன்னா அவங்க கூட ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ணுவோம். ஸோ இந் உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு செக்யூரிட்டி கார்டு போட்டிருக்காங்க அண்ணன். அண்ட் சிசிடிவி கேம் ப்ரொடெக்ஷனாக தான் இருக்குது. ஆனால் உள்ளே இப்போதைக்கு யாரும் இல்லை. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளும் விஜய் சித்து அண்ணன் ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். ஸோ நீங்களும் வரலாம். பட் இது வந்து ஒரு ப்ரைவசியான ஏரியா. இது எங்கே இருக்குங்கிறத நான் சொல்லலை. ஸோ முடிஞ்சால் நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ப்ரோ, இது விஜய் சித்து அண்ணன் இருக்காங்களா? இல்லை ப்ரோ.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அருணை பார்த்தோம். விஜே சித்து அண்ணா அவங்க ஆஃபீஸில் இல்லைன்ட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போயிட்டு விஜே சித்து அண்ணா மீட் பண்ண தான் போகிறோம். கண்டிப்பாக மீட் பண்ணுறோம். மீட் பண்ணி அவர்கிட்ட நிறைய ஷேர் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.